திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 10 வயதான சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த காம கொடூரனை இன்னும் கண்டுபிடிக்கல. இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தாங்க, அவனுடைய முகம் தெரியல, பின்னாடிதான் தெரியுது அப்படின்ட்டு. இப்ப வந்து முகம் தெரியுற அளவுக்கு ஒரு சிசிடிவி கேமரால வந்து அவன் முகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனாலும் கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஆக போகுது. 10 நாட்கள் ஆக போகிற நிலையில வந்து அவனை வந்து கண்டுபிடிக்கல. ஆனா அவன் அங்கங்க போனா வந்து போட்டோஸை வந்து மட்டும் நமக்கு வந்து காமிச்சிட்டே இருக்காங்க. இவன் எவ்வளவு தைரியமா இருந்தா இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவன் இந்த தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு வன்கொடுமை செய்யணும்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். தவெகவின் அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்கலன்னு சொன்னா எங்க குழந்தைங்களை இப்ப நாங்க எப்படி குழந்தை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? இதே மாதிரி வந்து என்ன பிரச்சனைகள் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா 2 நாள் தான் டைம் தரோம், அதுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு அரசு என்ன சொல்றாங்க, இதுக்காக தனிப்படை அமைச்சிருக்கோம், சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை தைரியமான குழந்தையா இருந்தால எப்படியோ தப்பிச்சு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுச்சு. அதே இது வேற ஏதாச்சும் கொஞ்சம் பயப்படக்கூடிய குழந்தையா இருந்ததுன்னா, இது தப்பான முடிவு ஏதாச்சும் இருந்து இந்த குழந்தை ஏதாவது உயிர் ஏதாவது போயிருந்ததுன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்கிற மாதிரி தவெகவினர் கேக்குறாங்க. கண்டிப்பா வந்து இந்த குழந்தைக்கு சீக்கிரமா நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு போராடுறாங்க. கிட்டத்தட்ட 10 நாள் ஆகியும் இந்த ஒரு கொடூரன் காம கொடூரனை கண்டுபிடிக்க முடியாம இருக்காங்க. இந்த குழந்தைக்கு மட்டும் இல்ல, எதுக்குமே ரிதன்யாவுக்கும் ஒரு நீதி கிடைக்கல, தங்கப்பிரியாவுக்கும் இந்த நீதியும் கிடைக்கல, அஜித் குமாருக்கும் இந்த நீதியும் கிடைக்கல. இந்த குழந்தைக்கு என்னதான் நீதி கிடைக்க போகுதுன்னே தெரியல.